Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சிறுதானியத்தில் பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க Millet pongal. நான் இன்றைக்கி குதிரைவாலி வச்சுட்டு இந்த பொங்கல் நான் செஞ்சுருக்கேன். சிறுதானியத்தில் திணை, வரகு அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதில் குதிரைவாலியில் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நம்ம சாதாரணமாக அரிசி வச்சு செய்கிற பொங்கல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஆனால் சிறுதானியத்தில் செய்கிற பொங்கல் பார்த்திங்கன்னா சாம்பார் சட்னியே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த சிறுதானிய பொங்கல் கூடவே ஒரு சாம்பாரும் ஒரு சட்னியும் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பேருக்கு அளவாக நூறு கிராம் அளவுக்கு ஒரு டம்ளர் டீ டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கோங்க. இது ரெண்டு பேர் சாப்பிட்லாம். கூடவே அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதோட அளவு ஐம்பது கிராமோட கொஞ்சம் கூட குறைச்சி இருக்கும். இதை வந்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எப்போவுமே இந்த சிறுதானியத்தில் அழுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு அஞ்சாறு டைம் நல்லா தண்ணி பளிச்சுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா அலசி எடுத்து நல்லா வடிகட்டி ஊற்றிருங்க அந்த தண்ணியை. இப்போது அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட இருக்காது. அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா செவக்கட்டும் அந்த பருப்பு. அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பத்து பதினஞ்சு மிளகு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க, சும்மா ஒரு ரெண்டு செகண்டு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க கடைசியாக. அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு பெருங்காயத்தூள் ஒரு ரொம்ப கம்மியாக கால் டீஸ்பூனில் பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம ஒரு கப்பு அரிசி சாரி ஒரு டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்பு சேர்த்தோம். மொத்தமாக நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம அரிசிலாம் வச்சிட்டோம்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி வைப்போம் வெண்பொங்கலுக்கு. இந்த மாதிரி நீங்கள் அஞ்சு டம்ளர் அளவுக்கு நீங்கள் சாரி நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் அரிசி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஆயிலில் தான் செய்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் நெய்யில் செய்யலாம். கடைசியாக நீங்கள் நெய் தாளித்து கொட்டிக்கலாம், அது வந்து உங்கள் விருப்பம். ரெண்டு விசில் மீடியம் ஹீட்டில் விட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா பதமாக சூப்பராக பொங்கல் சாப்பிடாதவங்க கூட வெண்பொங்கல் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மில்லட்டில் செஞ்சிங்கன்னா சூப்பராக பொங்கல் தயாராகிடுச்சிங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலே நீங்கள் முந்திரிலாம் தாளித்து கொட்டுறதுனா கொட்டிக்கலாம். இப்போ சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, இது மூணும் சரிபாதியாக எடுத்துருக்கிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இருக்கும் மொத்தமாக.
இப்போது அதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து கட் பண்ணி இது கூட போட்டுக்கோங்க. அளவுகள் வந்து உங்களோடது தான். நான் ஒரு நானூறு கிராம் கத்திரிக்காய், நாலு தக்காளி, மூணு பச்சை மிளகா இது கூட நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பருப்பு வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், கொஞ்சமாக ஆயில், அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம மூடி போட்டு குக்கரில் அப்படியே வேக வைக்க வேண்டியதுதான். உப்பு எதுவும் சேர்க்கல. ஒரு ரெண்டு விசில் மீடியம் ஹீட்டில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசிலுக்கு அப்புறமா அந்த ஸ்டீம் அடங்கினே ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இதை அப்படியே அடுப்பில் வச்சுட்டு லோ ஹீட்டில் கொதிச்சிட்ருக்கோம், லோ ஃப்ளேமில். இன்னொரு பக்கம் ஒரு வடை சட்டி வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிவிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் ஒரு கால் டீஸ்பூன், அப்புறம் வரமிளகாய் ரெண்டு, ஒரு பெரிய வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை கடைசியாக போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயத்தூள். அப்படியே அந்த ஹீட்லேயே கிளறிட்டு இந்த தாளிப்பு எடுத்துகிட்டு நம்ம பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவினிங்கன்னா சூப்பரான இன்ஸ்டன்ட் சாம்பார் ரொம்ப சூப்பராக தயாராகிரும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி நாலு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளி தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னி, இது வந்து என்னோடய பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அரை மூடி தேங்காய், இந்த பச்சை மிளகாலேயே பழுத்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா மிளகா, அந்த மிளகா ஒரு மூணு, அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக உப்பு, அப்புறம் பூண்டு ஒரு அஞ்சாறு பல் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இது ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சிகப்பு மிளகாய் போட்டதுனால. கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க. ட காலைல சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு தயாராகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த Millet pongal வந்து நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார், சட்னி எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். நான் வடை மட்டும் செய்யலை, டைம் இல்லை, அதனால் நாங்கள் கடையில் வாங்கிட்டோம். Thank you.